கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் நூற்றி ரெண்டு ஒன்று. கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும், என் கூப்பிடுதல் உம்மிடத்தில் சேர்வதாக. என் கூப்பிடுதல் உம்மிடத்தில் சேர்வதாக என்று தாவீது ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். தாவீது துயரத்தில் இந்த ஜெபத்தை செய்கிறார். என் ஆபத்து நாளிலே உமது முகத்தை எனக்கு மறையாதேயும் என்று தாவீது கெஞ்சுகிறதை பார்க்கிறோம். சங்கீதம் நூற்றி ரெண்டு ரெண்டில் வாசிக்கிறோம். நான் கூப்பிடுகிற நாளிலே எனக்கு தீவிரமாய் உத்தரவு அருளிச் செய்யும் என்று தாவீது ஜெபிக்கிறார். தாவீதின் ஜெபத்துக்கு தேவன் பதில் கொடுத்தார். நம்முடைய வாழ்க்கையில் துயரப்படுகிற நாளில் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நமக்கு பதிலை தருவார். ஆபத்து காலத்தில் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நமக்கு அடைக்கலமும் துணையுமாய் இருப்பார். தானியேல் பத்து பன்னிரெண்டு பதிமூன்றில் வாசிக்கிறோம். தானியேலுக்கு தேவன் அனுப்பிய பதிலை பெர்சிய நாட்டின் அதிபதி இருபத்தி ஒரு நாட்கள் எதிர்த்து நின்றான். தானியேல் ஜெபித்த முதல் நாளிலே அவன் ஜெபம் கேட்கப்பட்டது. தானியேலின் வாழ்க்கையிலே அநேக தடைகள் வந்தாலும் தானியேலுக்கு தேவன் பதில் கொடுத்தார். தானியேலின் காரியத்தை ஜெயமாக மாற்றினார். நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய பதில் நம்மை அடையாதபடி சத்துரு தடுக்கலாம். நாம் பயப்படவும் கலங்கவும் வேண்டியதில்லை. தடைகளை மாற்றுகிற தேவன் நம்மோடு இருந்து நம்முடைய ஜெபத்துக்கு பதிலை தருவார். பரிசுத்தவான்களுடைய ஜெபங்கள் பரலோகத்தில் பொற்கலசத்தில் தூப வர்க்கத்தோடு சேர்க்கப்படுகின்றன. ஜெபத்தில் நாம் வடிக்கும் கண்ணீர் அவருடைய கணக்கில் வைக்கப்படுகின்றன. அவர் நம்முடைய ஜெபத்தை தள்ள மாட்டார். நமக்கு அவர் ஜெயத்தை தருகிறவராயிருக்கிறார். அநேக நேரங்களில் நாம் நம்பிக்கையற்றவர்களாக புலம்புகிறோம். நம்முடைய எதிர்பார்ப்புக்கு கர்த்தர் தாமதம் செய்வதாக நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்திற்கு சரியான நேரத்திலே பதிலை தந்து ஆண்டவர் நம்மை வழி நடத்துவார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினெட்டில் வாசிக்கிறோம். அவரை நோக்கி உண்மையாய் நாம் கூப்பிடும்போது அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுகிற நமக்கு எட்டாததும் நாம் அறியாததுமான பெரிய காரியங்களை அவர் நமக்கு செய்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய புத்திக்கு எட்டாத காரியங்களை அவர் நமக்கு செய்வார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு ஒன்பதில் வாசிக்கிறோம். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறார். அவைகளை பார்க்கிலும் நாம் விசேஷித்தவர்கள். நாம் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நம்முடைய தேவைகளை சந்திப்பார். சங்கீதம் அறுபத்தி ஒன்று ஒன்று ரெண்டில் வாசிக்கிறோம். தேவனே, என் கூப்பிடுதலை கேட்டு என் விண்ணப்பத்தை கவனியும். என் இருதயம் தொய்ந்த போது பூமியின் கடையாந்திரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன் என்று தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். தாவீதின் கூப்பிடுதலுக்கு தேவன் பதில் கொடுத்தார். தாவீதின் நெருக்கத்திலிருந்து தாவீதை விடுவித்தார். தாவீது கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டார். அவருக்கு முன்பாக சஞ்சலத்தையும் நெருக்கத்தையும் அறிக்கையிட்டார். கர்த்தர் தாவீதுக்கு ஆதரவாயிருந்தார், அடைக்கலமாயிருந்தார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நெருக்கப்படுகிற போது நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். கர்த்தர் நம்மை ஆதரிப்பார், எல்லா இக்கட்டிலிருந்து நம்மை விடுவிப்பார். சங்கீதம் நூற்றி ரெண்டு ஒன்றில் வாசிக்கிறோம். கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும், என் கூப்பிடுதல் உம்மிடத்தில் சேர்வதாக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.